Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி வெங்காயம் கொத்தமல்லி வச்சு ஒரு சூப்பரான தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தொக்குக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயத்தையும் கடுகையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி பொடியை சேர்க்கும்போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை நான் செய்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஸ்டெப்பை நீங்களும் செய்யுங்க. பாருங்கள், வெந்தயமும் கடுகும் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிட்டு கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க. முழுமையாக ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு பவுடர் பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கை பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்தாலே போதுமானது. வெங்காயம் வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அடுத்தது இது கூட ஒரு லெமன் சைஸ் புளியை சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிறது முடிக்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க மசாலா பொருட்களோட அளவுகளை. மசாலா பொருட்களோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட மல்லி இலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கட்டு மல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துப்போம். மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினாலே போதுமானது. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே முழுமையாக ஆற வச்சுருவோம். இது முழுமையாக ஆறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிப்போம். அடுத்தது இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை அரைக்கும் போது தண்ணியில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. தண்ணி சேர்க்காமலே நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இது அப்படியே ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துருவோம். இந்த பொடியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் தொக்கு செய்யும்போது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த பொடியில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கரண்டி வச்சு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது மூடி போட்டு மூடி இதை அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தொக்கோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றிருக்க எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், வெங்காயம் கொத்தமல்லி வச்சு ஒரு சூப்பரான தொக்கு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.